நேற்று வந்து சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறை ஒன்றும் அரசியல் ஏஜென்சி அல்ல, அரசின் ஏஜென்சி என்று மிகவும் காரச்சாரமாக சில அறிவுரைகளை கூறியிருந்தது. அது எதற்காகன்னா, புதிய தமிழகம் நிறுவன தலைவர் டாக்டர் krishnasamy அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து பதிவு செய்கிறாங்க. இது எதுக்காகனா, கடந்த நவம்பர் ஏழாம் தேதி சென்னையில் ஒரு ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு பிரமாண்ட பேரணி. அது என்ன கோரிக்கைன்னா, ஒன்று, மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு, அறிஞர்களுக்கு கொடுக்கப்பட்ட மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு ரத்து செய்ய வலியுறுத்தியும், மாஞ்சோலை மக்களுக்கு ஒரு நிரந்தர வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர வலியுறுத்தியும், மற்றும் தென் மாவட்டங்களில் நடைபெறும் ஜாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி, மற்றும் தென் மாவட்டங்களில் தொழில் வளத்தை பெருக்க வலியுறுத்தியும் ஒரு ஆறு அம்ச கோரிக்கையை வச்சு புதிய தமிழ் நிறுவன தலைவர் அவர்கள் ஒரு பேரணிக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. அந்த பேரணிக்கு அக்டோபர் பதினெட்டு அன்றே கமிஷனர் அலுவலகத்தில் அனுமதி கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அனுமதி கடிதத்தில் என்னென்னா, முதலில் வந்து சென்னை மன்றோ சிலையிலிருந்து சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை வந்து வர அந்த பேரணிக்கு வந்து அனுமதி கே கேட்டிருக்காங்க. ஆனால் கமிஷனர் அலுவலகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழியில் வந்து பேரணிக்கு அனுமதி இல்லை, நீங்கள் மாற்றி கொடுங்கன்னு சொன்னோன்னே சென்னை ராஜராஜேஸ்வரம் விளையாட்டு அரங்கத்திலேருந்து கவர்னர் மாளிகை நோக்கி உண்ணாவிரதத்துக்கு கொடுத்துருக்காங்க. அரசு வந்து இது காவல்துறை வந்து அதுக்கு வந்து எதுவும் ஆட்சேபனை எதுவும் தெரிவிக்கலை. இதற்கிடையில் நவம்பர் ஏழாம் தேதி அன்று ஆளுநர் அவர்களிடம் வந்து முறையாக வந்து அவங்ககிட்டையும் சந்திக்கிறதுக்கு அனுமதி வாங்கியாச்சு. ஆனால் ஆறாம் தேதி நவம்பர் ஆறாம் தேதி இரவு சென்னையில் உள்ள புதிய தமிழகம் கட்சி அலுவலகத்தில் வந்து அனுமதி இல்லைன்னு ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. இதை வந்து மறுநாள் அன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, நவம்பர் ஏழாம் தேதி வந்து தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அவர்கள் சென்னையில் வந்து கூட்டிட்டாங்க. அதுவும் கொட்டும் மழை. அந்த மழையிலையும் வந்து தடையை மீறி வந்து அன்னைக்கு புதிய தமிழகம் தொண்டர்கள் கைது செய்யப்படுறாங்க. புதிய தமிழகம் டாக்டர் நிறுவனத்தில் டாக்டர் ஐயா வர்றதுக்கு முன்னாடி இவங்களாம் நம்ம புதிய தமிழகம் நிர்வாக கட்சி தொண்டர்கள் கைது செய்யப்படுறாங்க. அதன் பிறகு டாக்டர் krishnasamy அவர்கள் கைது செய்யப்படுறாரு. அப்புறம் இளைஞர் தலைவர் ஷாம் krishnasamy அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. ஷாம் krishnasamy அவர்களை கைது செஞ்சு வரும்போது அண்ணா சிலை அருகே வைத்து அவர் ஷாம் krishnasamy அவர்கள் வந்த வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டு அதிலிருந்து அவர் இறக்கி ஒரு அரை கிலோமீட்டர் பேரணியாக வந்து பிரதான அண்ணா சாலையில் வந்து ஒரு மறியல், அரை மணி நேரம் ஒரு பிரதான அண்ணா சாலையில் மறியல் நடக்கு. அதற்கு பிறகு கைது செய்யப்படுறாங்க. இந்த கைது செய்யப்பட்டவங்க இரண்டு இடத்துல மண்டபத்தில் அடைக்கப்படுறாங்க. ஒன்று டாக்டர் krishnasamy ஐயா அவர்கள் ஒரு மன்ற ஒரு பகுதியும், இளைஞர் தலைவர் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் ஒரு மண்டபமும் ரெண்டு இடத்துல அடைச்சிருக்காங்க. அன்னைக்கு கைது பண்ணவங்க யாருமே எந்த உணவு காவல்துறை வழங்கிய உணவு வழங்காமல் அன்னைக்குள்ள ஒரு உண்ணாவிரதம், ஒரு பேரணி நடத்துவதற்கு பதிலாக அன்று ஒரு மறியல், அது போக ஒரு பேரணி, அதுக்கப்புறம் ஒரு உண்ணாவிரதம்.
ஆர்ப்பாட்டம் இவ்வளவு நடந்திருக்கு அன்னைக்கு. இதை எதிர்த்து அன்று வந்து அதுக்கு மறுநாள் வந்து முறையாக திரும்ப வந்து கவர்னரிடம் அனுமதி வாங்கி கவர்னரை சந்தித்து கோரிக்கை மனு டாக்டர் ஐயா வழங்குறாங்க. வழங்கிட்டு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. இதை வந்து நான் விட போவதில்லை, இதை வந்து நான் நீதிமன்றம் செல்வேன்னு சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்துக்கு செஞ்சுட்டாங்க. உயர் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு விசாரணை நேற்று வந்தது. அந்த வழக்கு விசாரணை வரும்போது டாக்டர் ஐயா அவர்களும் அவருடன் நம்ம நம்ம வழக்கறிஞர்கள் ரமேஷ் மற்றும் தாமரை இவங்கெல்லாம் வந்து நேற்று நேற்று நீதிமன்றம் போயிருக்காங்க. அங்கே வந்து டாக்டர் ஐயாவை நேரடியாக வந்து இது பண்ணுறாங்க, விவாதம் பண்ணி தன்னுடைய கோரிக்கையை தன்னுடைய கோரிக்கை சொல்கிறாங்க. என்னென்னா, நாங்கள் வந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கொடுத்துட்டோம். ஆனால் காவல்துறை வந்து நாங்கள் முதல்ல கேட்ட இடத்த விட்டு திரும்ப வேறு இடத்துக்கு சொல்லிட்டாங்க. அதையும் நாங்கள் எழுதி கொடுத்தோம். ஆனால் என்ன எங்கள் நாங்கள் வந்து ம முதல் நாள் வந்து கட்சி அலுவலகத்தில் ஒட்டி ம அனுமதி மறுப்புன்னு ஒட்டிட்டு போயிட்டாங்க. இதனால் தென் மாவட்டங்கள்லேருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்கள்லேருந்து வந்த வாகனம் பிடிச்சி வந்தாங்க. இதனால் எங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்டம் வேணும் வேணும்னு அதில் வந்து அந்த மனுவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நேற்று வந்து விசாரணை வந்தது. விசாரணை டாக்டர் ஐயாவே நேரடியாக அந்த இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ நீதியரசர் வேல்முருகன் ஒரு நேர்மையான ஒரு நீதிபதி, அவர் முன்னாடி வரும்போது நான் கேட்குறேன், நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அவங்க வந்து முதல்ல கொடுத்துருக்குறாங்க, அனுமதியை வந்து ஏன் முதல் நாள் மறுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, காவல்துறை ஒன்றும் அரசியல் ஏஜென்சி அல்ல, அரஜ அரசியல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து சராமரியான கேள்வி கேட்டார் நம்ம நீதியரசர் அவர்கள். அரசு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இருபத்தி மூணாம் தேதி எங்களுக்கு இது அடுத்து எங்களுக்கு வந்து இது விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு, எங்களுக்கு டைம் கட்டணும், இருபத்தி மூணாம் தேதி கூட நீங்கள் வந்து பதில் தாக்கல் பண்ணணும், இது பண்ணணும், பதில் கொடுக்கணும், இந்த வழக்கு இருபத்தி நாலாம் தேதி ஒத்தி வைக்கணும்னு நேற்று வந்து நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. இது எதுக்குன்னா, எதிர்கட்சிகளின் போராட்டங்களை இந்த அரசு தொடர்ந்து முடக்கிட்டு வருது. எதிர்கட்சிகள் எதுக்காக போராடுவாங்க? இவங்க வே வேலை வெட்டிலாம் போராடுறாங்களா? இந்த ம இந்த அரசுனால இழப்பு இழக்கக்கூடிய சில இதுகளுக்காக போராடுறாங்க, சில கோரிக்கைகளுக்காக போராடுவாங்க. எந்த இதுவுமே வந்து இந்த அரசு வந்து சரியான ஒரு இது இல்லை. ஒரு மோசமான ஆட்சி, ஹிட்லர் ஆட்சி மாதிரி நடந்துகிட்ருக்கு, ஒரு எமர்ஜென்சி ஆட்சி மாதிரி நடந்துகிட்ருக்கு. எந்த எதிர்கட்சிகளுக்கும் போராடுறதுக்கு அனுமதி இல்லை. பாருங்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் கே பாலகிருஷ்ணன் இடையில என்ன பண்ணுவார், இந்த அரசு வந்து ஒரு சரியாக இது இல்லை அப்படின்னு அரசை குற்றம் சொல்கிறாரு. ஒரு இது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாரு. மறுநாள் அதே கே பாலகிருஷ்ணன் அவர் வந்து எனக்கு கட்சி பதவியே வேண்டான்ட்டு போகிறாரு. இன்னும் எவ்வளோ நிர்பந்தப்பட்டுருப்பாங்கன்னு பாருங்கள். ஒரு அரசியல் கட்சி, ஒரு கூட்டணி கட்சி தலைவர் வந்து ஒரு கருத்து கூட சொல்ல முடியல. அவரை எனக்கு கட்சி பதவியே வேண்டான்ட்டு, மாநில தலைவர் பதவியே எனக்கு வேண்டான்ட்டு போகிறாரு. அது மாதிரி சூழ்நிலை. அது மட்டும் இல்லை, கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க காங்கிரஸுக்காரங்களுக்கும் ஒரு இது கிடையாது. இந்த தன் பதவி வேணும்னு தான் இருக்காங்க. அது போக விடுதலை சிறுத்தை தன் சமுதாய மக்களுக்கு இழைக்கப்படும் பல இதுகளுக்கு அவங்க வந்து எதுவுமே கண்டுக்கிட மாட்டேங்காங்க. குறிப்பாக வேங்க வயல் இரண்டு வருடங்கள் தாண்டி விட்டது, எந்த நடவடிக்கை இல்லை. இந்த அருந்ததியர் மூன்று சதவீத உள்ளிடக்கிறதுனால பாதிக்கப்படுது பறையர் சமுதாயம். அந்த மக்களுக்காக போராடுவதில்லை. அவங்க எல்லாம் தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்கணும்னு தான் அன்றைக்கி இருக்கிறாங்க. இந்த ஆட்சி வந்து ஒரு அராஜகமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. நேற்று நீதிபதி நீதியரசர் அவர்கள் ஒரு இந்த அரசுக்கு வந்து ஒரு சரியான ஒரு கேள்விகளை கொடுத்து கொடுத்துருக்காரு, கேட்டிருக்காரு. இந்த வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி விசாரணை இருக்குது. இந்த அரசுக்கு நம்ம நீதியரசர் அவர்கள் தக்க ஒரு பாடம் புகட்டுவார்கள் என்று நம்புவோம். நன்றி.